சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைக்கு தேதி நவம்பர் 24, 2025 மற்றும் திங்கட்கிழமை. திங்கட்கிழமையினால் சந்திரனுக்கு உரிய நாள். ஜோதிடத்துல சந்திரன் என்றால் என்ன? சந்திரன் உங்களின் ஆழ்மனம், அவ்சேதன் மண், உங்களின் உணர்ச்சிகள். இன்றைய நாள் முழுவதும் தர்க்கத்தை விட உணர்ச்சிகளின் அடிப்படையில் நகரும். இன்று சுக்ல பட்சத்தின் சதுர்த்தி திதி. இது இரவு 9:22 வரை நீடிக்கும். ஜோதிடத்தில் சதுர்த்தி ரிக்தா திதி, ரிக்டா திதி என்று அழைக்கப்படுகிறது. இப்பொழுது ரிக்தா என்ற வார்த்தையை கேட்டு பயப்பட வேண்டாம். ரிக்தா என்னால் காலியானது என்று பொருள். இந்த திதி விநாயக பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. விநாயகர் விக்னஹர்த்தா, தடைகளை நீக்குபவர். புதிய உருவாக்கத்தை செய்வதற்கு முன் பழைய தடைகளை நீக்குவது, நம் உள்ளே இருக்கும் குப்பையை காலி செய்வது அவசியம் என்று இந்த திதி நமக்கு கற்பிக்கிறது. அதனால் இன்றைய நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கானது, ப்ராப்ளம் சால்விங், புதிய தொடக்கங்களுக்கானது அல்ல. நட்சத்திரங்களை பார்த்தால் இன்று சந்திரன் பூர்வாஷாட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இது இரவு 9:53 வரை நீடிக்கும். பூர்வாஷாடவின் பொருளை புரிந்து கொள்ளுங்கள். அதன் பொருள் தி இன்வின்சிபிள் ஸ்டார், வெல்ல முடியாதது, யாராலும் தோற்கடிக்க முடியாதது. இதன் அதிபதி சுக்கிரன் மற்றும் இதன் தெய்வம் நீர். இந்த நட்சத்திரம் ஒரு மிக தீவிரமான ஆற்றலை வழங்குகிறது. நான் நினைப்பதை நிறைவேற்றியே தீருவேன் என்று சொல்லுகிறது. இன்றைக்கு மக்களின் மனதில் ஒரு பிடிவாதம், ஒரு லட்சியம் இருக்கும். இது சுக்கிரனின் நட்சத்திரம் என்பதால் இதில் படைப்பாற்றலும் உள்ளது மற்றும் கொஞ்சம் வெளியில் காட்டுவதற்கான விருப்பமும் உள்ளது. இன்று நீங்கள் எதை செய்தாலும் அதில் தரத்தையும் சரியான தன்மையையும் தேடுவீர்கள். இங்கே நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. ஏனால் இன்னும் இரண்டு முக்கியமான யோகங்கள் உருவாகின்றன. மதியம் 12:36 வரை சூல் யோகம் உள்ளது. பேரிலே தெளிவாகிறது. சூலம் என்னால் முள் அல்லது வலி. இந்த நேரத்தில் எந்த ஒரு வாக்குவாதம், விவாதம் அல்லது மோதலும் உங்களுக்கு ஆழ்ந்த காயத்தை ஏற்படுத்தலாம். அதுக்கு பிறகு கண்டு யோகம் தொடங்கும். கண்டம் என்னால் முடிச்சு. அதாவது மசியத்துக்கு பிறகு விஷயங்கள் சற்று சிக்கலாகலாம். நீங்கள் தீர்க்கச் செல்லும் ஒரு சிறிய பிரச்சனை மேலும் சிக்கலானதாக மாறலாம். எனவே இன்னைக்கு விட்டு கொடுக்கு, let go கற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மற்றும் அதிர்ஷ்ட எண் 3. கரணத்தை பற்றி பார்த்தால் காலை 8:26 பிறகு விஷ்டி கரணம், இதை நாம் பொது மொழியில் பத்ரா என்று அழைக்கிறோம், தொடங்கும். பத்ரா சனீஸ்வரனின் சனி தேவ் சகோதரியாக கருதப்படுகிறார்.
சாஸ்திரங்களின்படி பத்ரா காலத்தில் எந்த ஒரு மங்கள காரியத்தையும் செய்யக்கூடாது. ஆனால் இன்னைக்கு சதுர்த்தி மற்றும் பத்ராவின் வாசம் பாதாளத்தில் இருக்கலாம் என்றாலும் எச்சரிக்கைதான் பாதுகாப்பு. நீங்கள் ஏதேனும் மிக அவசியமான வேலை செய்ய வேண்டியிருந்தால் அபிஜித் முகூர்த்தத்தை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது இன்று காலை 11:51 முதல் மதியம் 12:34 வரை நீடிக்கும். இது விஷ்ணு பகவானுக்கு பிடித்த நேரம். ஆனால் காலை 8:11 முதல் 9:22 இடையில் ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் மறந்தும் கூட எந்த ஒரு புதிய ஒப்பந்தத்திலும் கையெழுத்திட வேண்டாம். எந்த ஒரு முதலீட்டையும் செய்ய வேண்டாம் மற்றும் எந்த ஒரு அவசியமான மின்னஞ்சலையும் அனுப்ப வேண்டாம். இந்த நேரத்தில் செய்யப்படும் உழைப்பு பெரும்பாலும் வீணாகிவிடும். பஞ்சாங்கத்தை புரிந்து கொண்ட பிறகு, இப்பொழுது உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும் கிரகங்களின் சபையை நோக்கி நகருவோம். இன்றைக்கு நம்முடைய முழு கவனமும் சிம்ம லக்னம், லியோ அசெண்டன்ட் மீது உள்ளது. சிம்ம லக்னம் அதாவது நெருப்புக்கூறு, சூரியனின் ராசி. நீங்கள் கூட்டத்தில் நடக்க விரும்பாதவர்கள், மாறாக கூட்டத்துக்கு தலைமை தாங்க விரும்புபவர்கள். உங்கள் இயல்பு ராஜரீகமானது. ஆனால் இன்னைக்கு உங்கள் ராஜா அதாவது சூரியன் மற்றும் உங்கள் மனம் அதாவது சந்திரன் நிலைப்பாடு ரொம்ப சுவாரஸ்யமான கதையை சொல்லுகிறது. இன்னைக்கு மிகப்பெரிய வானியல் நிகழ்வு உங்களுடைய 5ஆம் பாவத்துல நடக்குது. சந்திரன் இன்னைக்கு தனுசு ராசியில் உள்ளாரு. தனுசு ராசி சிம்ம லக்னத்துக்கு 5ஆம் பாவம், இது ஒரு திரிகோணஸ்தானம், லட்சுமி ஸ்தானம். 5ஆம் பாவம் என்ன? இது உங்க புத்தி, உங்க கல்வி, உங்க காதல், உங்கள் குழந்தை மற்றும் மிக முக்கியமாக இது உங்கள் முன் புண்ணியத்தின் பாவம். சந்திரன் போன்ற ஒரு சுப கிரகம் சுக்கிரனின் நட்சத்திரத்தில் அமர்ந்து உங்கள் 5ஆம் பாவத்தை செயலில் ஈடுபடுத்தும் பொழுது அதன் நேரடி பொருள் என்னவென்றால், அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு சில பழைய நல்ல கர்மங்களின் பலனை வழங்க விரும்புகிறது. ஆனால் காத்திருங்கள், கதை அவ்வளவு நேரடியானது அல்ல. குரு வக்கிரமாகி 12வது பாவத்திலும் சனி வக்கிரமாகி 8வது பாவத்திலும் இருக்கிறார் என்பதை நாம் மறக்கக்கூடாது. அஷ்டமத்தில் சனி மற்றும் 12ல் குரு. இது லாபம் இருக்கும். ஆனால் அதற்காக நீங்கள் ஒரு தியாகம் அல்லது மாற்றத்தை கடந்து செல்ல வேண்டும் என்பதை குறிக்கிறது. அப்படியானால் சிம்ம லக்ன அன்பர்களே, இன்றைக்கு அந்த மாற்றத்திற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? வாருங்கள், வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் ஆழமாக ஆராய்வோம். உங்கள மனதிலிருந்து ஆரம்பிப்போம். இன்னைக்கு சந்திரன் 5ஆம் பாவத்தில் இருக்கிறார் மற்றும் 5ஆம் பாவம் படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி மற்றும் மகிழ்ச்சிக்கு உரியது. இந்த காலையில் எழுந்தவுடன் ஒரு வித்தியாசமான ஆற்றலை நீங்கள் உணர்வீர்கள். உங்க மனதில் புதிய யோசனைகள் வரும். நீங்கள் ஒரு கலைஞராக, எழுத்தாளராக அல்லது எந்த ஒரு திட்டமிடுபவராக இருந்தாலும் இன்னும் உங்கள் மூளை மின்னல் வேகத்துல வேலை செய்யும். பூர்வாஷாட நட்சத்திரம் உங்களுக்கு ஒரு பார்வையை ஆட விஷனோட வழங்கும். இன்று நீங்கள் சிறிய விஷயங்களில் சிக்கித்து தவிக்க மாட்டீர்கள். நீங்கள் ஒரு பெரிய வடத்தை, பிக் பிக்சர் பார்ப்பீர்கள். சிம்ம லக்னத்துக்கு சந்திரன் 12வது பாவத்தின் அதிபதியாகி 5வது பாவத்தில் அமர்ந்துள்ளார். இதன் பொருள் உங்கள் கற்பனையினை யதார்த்தமாக மாறலாம். ஆனால் கவனமாக இருங்கள். சூழ் யோகம் காரணமாக யாராவது உங்கள் பேச்சை கேட்காவிட்டாலோ அல்லது உங்கள் யோசனைகளை நிராகரித்தாலோ உங்களுக்கு மிக விரைவில் கோபம் வரலாம். இன்னைக்கு உங்கள் ஈகோவை கட்டுப்பாட்டில் வைத்திருங்கள். இப்பொழுது உங்க தொழில் மற்றும் உத்தியோக வாழ்க்கையை பற்றி பார்ப்போம். உத்தியோகத்திலே இருப்பவர்களுக்கு லக்னாதிபதி சூரியன் 4ஆம் பாவத்தில விருச்சிக ராசியில் உள்ளார். 4ஆம் பாவம் உங்கள் அலுவலக கேபின் அல்லது உங்கள் வேலை சூழலை குறிக்கிறது. இன்னும் நீங்கள் உங்கள் வேலையில் மிகவும் ஆழமாக செல்வீர்கள். நீங்கள் மேலோட்டமான வேலைகளை செய்ய மாட்டீர்கள். மாறாக ஒரு திட்டத்தின் வேர் வரை செல்வீர்கள். ஒருவேளை இன்று நீங்கள் என் வீட்டிலிருந்து வேலை செய்ய விரும்பலாம் அல்லது அலுவலகத்திலும் நீங்கள் தனிமையை தேடுவீர்கள். அதனால் நீங்கள் கவனம் செலுத்த முடியும். ஆனால் இங்கே ஒரு எச்சரிக்கையும் உள்ளது. 7ஆம் பாவத்தில் ராகு அமர்ந்துள்ளார். ராகு அரசியலுக்கு உன் உரியவர். உங்கள் சக ஊழியர்கள் இன்று உங்களை திசை திருப்ப முயற்சிக்கலாம் அல்லது உங்களுக்கு பின்னால் பேசலாம். இன்று கண்ட யோகமும் இருப்பதால் எந்த ஒரு அலுவலக வதந்தியிலும் பங்கேற்க வேண்டாம். உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க. உங்க பேச்சு அல்ல, உங்கள் வேலை பேசும். வணிகர்களுக்கு இந்த நேரம் உங்க பகுப்பாய்வுக்கானது, அனாலிசிஸ், செயலுக்கானது, ஆக்ஷன் அல்ல. 7ஆம் பாவத்தில் கும்ப ராசியின் ராகு உங்களுக்கு பெரிய கனவுகளை காட்டுகிறார். புதிய கூட்டுறவுகள், வெளிநாட்டு ஒப்பந்தங்கள், பெரிய விரிவாக்கம். இன்றைக்கு 5ஆம் பாவத்தின் சந்திரன் உங்களை இடர் எடுக்கவும் தூண்டும். ஆனால் ஜாக்கிரதை, 8ஆம் பாவத்தில் அமர்ந்திருக்கும் வக்ர சனி உங்களை எச்சரிக்கிறார். எது எப்படி தெரிகிறதோ அது அப்படி இல்லை. இன்னும் எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் இறுதி செய்வதற்கு முன் அதன் நுணுக்கங்களை 10 முறை படியுங்கள். இன்று காகித வேலைகளில் தவறு ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. இன்றைய நாள் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கான நாள் அல்ல, மாறாக பழைய ஒப்பந்தங்களை மறுபரிசீலனை செய்வதற்கான நாள். உங்கள் தயாரிப்புகள் அல்லது சேவைகளை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். பண விஷயத்துல இன்றைய நாள் கொஞ்சம் செலவாகும் நாளாக இருக்கலாம். ஆனால் இந்த செலவு வீண் விரயம் அல்ல. 12வது பாவத்தின் அதிபதி சந்திரன் 5வது பாவத்தில் உள்ளார். 12வது பாவம் செலவு மற்றும் 5வது பாவம் பொழுதுபோக்கு, குழந்தைகள் மற்றும் கல்வி ஆகும். இன்று நீங்கள் உங்கள் குழந்தைகளின் மகிழ்ச்சிக்காக, அவர்களின் படிப்புக்காக அல்லது உங்கள் எந்த ஒரு விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக பணத்தை செலவு செய்யலாம். பங்குச் சந்தை அல்லது ஊகத்தில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு இன்றைய நாள் கலவையாக இருக்கும். பூர்வாஷாட நட்சத்திரம் இடர் எடுக்க விரும்புகிறது. நீங்கள் நீண்ட கால முதலீடு செய்தால் நாள் நல்லது. ஆனால் நீங்கள் இன்ட்ராடே ட்ரேடிங் அல்லது சூதாட்டம் பற்றி நினைத்துக் கொண்டிருந்தால் நிறுத்துங்கள். எட்டாம் பாவத்தின் சனி திடீர் இழப்பை ஏற்படுத்தலாம். இப்போது உறவுகளை பற்றி பார்ப்போம். காதலர்களுக்கு இன்றைய நாள் மாயாஜாலமானது. ஐந்தாம் பாவம், அது காதலின் வீடு. அங்கு சந்திரன் வீற்றிருக்கிறாரு. நீங்கள் யாருக்காவது ப்ரொபோஸ் செய்ய விரும்பினால் அல்லது உங்கள் துணையுடன் தரமான நேரத்தை செலவிட விரும்பினால் இன்னைக்கு மாலை நேரம் சிறந்தது. நீங்கள் மிகவும் ரொமான்டிக் மனநிலையில் இருப்பீர்கள். பூர்வாஷாட நட்சத்திரம் உங்கள் உறவில் ஒரு புதிய உற்சாகத்தை, ஒரு புதிய ஆர்வத்தை கொண்டு வரும். ஆனால் திருமண வாழ்க்கையில கொஞ்சம் போல சிவப்பு விளக்கு வரை உள்ளது. ஏழாம் பாவத்தில் ராகு மற்றும் லக்னத்தில் கேது. இந்த ராகு கேது அச்சு உறவுகளில தவறான புரிதலை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாக்குகின்றது. இன்னைக்கு நீங்கள் ஒன்றை சொல்வீர்கள், உங்கள் வாழ்க்கையை துணை வேறு எதையோ புரிந்து கொள்வார். மேலும் சூழ் யோகம். ஒரு சிறிய விஷயத்தில் ஈகோ மோதலாம். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை துணையின் குறைகளை கண்டுபிடிப்பதற்கு பதிலாக அவர்களின் நல்ல குணங்களை பாராட்டுங்கள் என்பதே எனது ஆலோசனை. அவர்கள் கோபமாக இருந்தால் தர்க்கம் செய்ய வேண்டாம். அமைதியாக கேளுங்கள். மாலைக்குள் சந்திரனின் குளிர்ச்சி சூழ்நிலையை அமைதிப்படுத்தும். இந்த குடும்ப வாழ்க்கையில சூரியன் உங்கள் நான்காம் பாவத்தில் உள்ளாரு. வீட்டில் கொஞ்சம் ஒழுக்கம் அல்லது வெப்பம் அதிகரிக்கலாம். ஒருவேளை தாயின் ஆரோக்கியம் அல்லது வீட்டின் ஏதேனும் பழுதுபார்ப்பு பற்றி விவாதம் இருக்கலாம். நீங்கள் வீட்டில் ஒரு தலைவரின் பங்கை ஏற்க வேண்டியிருக்கும். உங்கள் பேச்சில் இனிமை இருக்கட்டும். ஏனென்றால் சிம்ம லக்னத்தைச் சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் அறியாமல் தங்கள் கம்பீரமான குரலால் வீட்டில் உள்ளவர்களை பயமுறுத்துவார்கள். இப்போது நான் குறிப்பாக நம் வீட்டின் லட்சுமி, நம் இல்லத்தரசிகளை, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் பற்றி பேச விரும்புகிறேன். பெரும்பாலும் நாம் தொழில் மற்றும் பணத்தின் ஓட்டத்தில் வீட்டை நிர்வகிப்பவர்களின் பங்களிப்பை மறந்துவிடுகிறோம். ஆனால் ஜோதிடத்தில் வீட்டின் மையம் நான்காவது வீடு மற்றும் இன்று உங்கள் ராசியின் அதிபதி சூரிய பகவான் தானே இந்த நான்காம் பாவத்தில் அமர்ந்துள்ளார். இதன் பொருள் மிகவும் ஆழமானது. சிம்ம லக்னத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு இன்றைய நாள் அதிகாரம் மற்றும் மேலாண்மைக்கு உரியது. இன்று வீட்டின் முழு பொறுப்பும் உங்கள் கையில் இருக்கும். விருச்சிக ராசியில் சூரியனின் தாக்கம் இருப்பதால் இன்று நீங்கள் வீட்டில் நிலுவையில் உள்ள வேலைகளை மிக கண்டிப்புடனும் ஒழுக்கத்துடனும் சரி செய்வீர்கள். வீட்டில் ஏதேனும் புதுப்பித்தல் தடைப்பட்டிருந்தால் அல்லது சுத்தம் செய்யும் பெரிய வேலை நிலுவையில் இருந்திருந்தால் இன்றைக்கு நீங்கள் அதை முடித்துதான் ஓய்வெடுப்பீர்கள். சந்திரன் ஐந்தாம் பாவத்தில் இருப்பதால் இன்னைக்கு உங்கள் மனம் உங்கள் குழந்தைகள் மீது அதிகமாக இருக்கும். ஒருவேளை இன்று நீங்கள் அவர்களுக்காக ஒரு சிறப்பு உணவை தயாரிக்கலாம் அல்லது அவர்களின் படிப்பில் அவர்களுக்கு உதவலாம். இன்னைக்கு நீங்கள் ஒரு தாயாக மட்டுமல்ல, ஒரு வழிகாட்டியாகவும் செயல்படுவீர்கள். உங்கள் படைப்பாற்றல் இந்த சமையலறையிலிருந்து உட்காரும் அறை வரை காணப்படும். ஆனால் இங்கே புறக்கணிக்க முடியாத ஒரு எச்சரிக்கையும் உள்ளது. எட்டாம் பாவத்தில் வக்ர சனி மற்றும் ஏழாம் பாவத்திலே ராகு.
எட்டாம் பாவம் மாமியார் வீட்டிற்கு உரியது. இன்று மாமியார் வீட்டிலிருந்து ஏதேனும் பழைய விஷயம் அல்லது ஏதேனும் பழைய கிண்டல் உங்களை தொந்தரவு செய்யலாம். ஒருவேளை மாமியார் அல்லது நாத்தனாரின் எந்த ஒரு பேச்சும் உங்களை குத்தலாம். மேலும் ராகு ஏழாம் பாவத்தில் இருப்பதால் உங்கள் வாழ்க்கை துணை இன்று நீங்கள் எதிர்பார்த்த புகழை உங்கள் வேலைக்கு பாராட்டாமல் இருக்கலாம். இதனால் மனம் கொஞ்சம் வருத்தப்படலாம். எனது ஆலோசனை என்னவென்றா, இன்றைக்கு நீங்கள் அன்னபூரணியுடன் சேர்த்து தபஸ்வினியாகவும் இருங்கள். யாராவது கசப்பான வார்த்தை சொன்னால் அதை ஒரு காதில் கேட்டு மற்றொன்றால் வெளியேற்றி விடுங்கள். நான்காம் பாவத்தில் சூரியன் இருப்பதன் ஒரு பக்க விளைவு என்னவென்றால், உங்கள் சுயமரியாதை உங்களுக்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்கும். ஆனால் வீடு அமைதியால் இயங்குகிறது, அகங்காரத்தால் அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இன்றைக்கு உங்களுக்காக சிறிது நேரம் ஒதுக்குங்கள். ஒரு புத்தகம் படியுங்கள் அல்லது இசை கேளுங்கள். இது உங்களை மன அமைதிக்கு மிகவும் அவசியம். ஆரோக்கியம்தான் மிகப்பெரிய சொத்து. சிம்ம லக்னத்தைச் சேர்ந்தவர்களே, உங்கள் ஆறாம் பாவம் மகர ராசிக்கு உரியது. அதன் அதிபதி சனி எட்டாம் பாவத்தில் உள்ளாரு. இந்த நிலை எலும்புகள், மூட்டுகள் மற்றும் பற்கள் தொடர்பான பிரச்சனைகளை குறிக்கிறது. இந்த சந்திரன் நெருப்புக்குங்குரின் ராசியில் தனுஷ்கண்ட இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு ஆசிடிட்டி, நெஞ்செரிச்சல் அல்லது வயிற்றில் எரிச்சல் பிரச்சனை ஏற்படலாம். இன்றைக்கு அதிக காரமான அல்லது மசாலா நிறைந்த உணவை சாப்பிட வேண்டாம். மேலும் ராகு மற்றும் கேதுவின் தாக்கத்தால் உங்களுக்கு பதட்டம், ஆங்ஸைட்டி அல்லது படபடப்பு ஏற்படலாம். உங்களுக்கு உயர் இரத்த அழுத்த பிரச்சனை இருந்தால் இன்னைக்கு உங்களை சிறப்பாக கவனித்துக் கொள்ளுங்கள். அதிக மன அழுத்தத்தை எடுக்க வேண்டாம். மாணவர்களுக்கு இன்றைய நாள் வரம் போன்றது. ஐந்தாம் பாவம் கல்விக்கு உரியது மற்றும் அங்கு சந்திரன் மற்றும் குருவின் பார்வையின் தாக்கம் வேலை செய்கிறது. இன்னைக்கு உங்கள் கவனம் அபாரமா இருக்கும். உங்களுக்கு மிகவும் கடினமானதா தோன்றிய பாடத்தை இன்னைக்கு படிக்க உட்காருங்க. அது உங்களுக்கு எளிதில் புரியும். குறிப்பாக ஆராய்ச்சி, ஜோதிடம் அல்லது படைப்புத் துறைகளில் உள்ள மாணவர்களுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய திருப்புமுனை கிடைக்கலாம். அப்படியானால் என் சிம்ம ராசி சிங்கங்களே, இன்றைய நாளின் சாரம் என்ன? இன்றைய நாள் அதயத்தை கேட்டு மூளையால் திட்டமிடுவதற்கானது. பிரபஞ்சம் உங்களுக்கு படைப்பு ஆற்றலை வழங்குகிறது. அதை உருவாக்கத்தில் பயன்படுத்துங்கள். அழிப்பு அல்லது விவாதத்தில் அல்ல. சனியின் பார்வை மற்றும் ராகுவின் நிலை கவனம் தவறினால் விபத்து நடக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய மிக முக்கியமான தகவல் என்னவென்னா, இன்னைக்கு உங்கள் உள்ளுணர்வு, இன்டுவிஷன் தான் உங்கள் மிகப்பெரிய குரு. சிம்ம லக்ன அன்பர்களே, இன்னைக்கு உங்களிடம் ஒரு எக்ஸ் ஃபேக்டர் உள்ளது. ஒருவரை சந்திக்கும் போது அல்லது ஒரு வேலையை செய்யும் போது, இது சரியாக இல்லை அவன் உங்கள் வயிற்றில ஒரு விசித்திரமான நடுக்கம் ஏற்பட்டால் அந்த குரலை அலட்சியப்படுத்தாதீர்கள். இன்னைக்கு தர்க்கம் ஏமாற்றலாம். ஆனால் உங்கள் உணர்வு உங்களுக்கு சரியான வழியை காட்டும். Trust your vibes today.
பிரச்சனை இருந்தால் தீர்வும் உண்டு. வேத ஜோதிடத்தில் தீர்வு என்றால் ஆற்றலை சமநிலைப்படுத்துவது. இன்றைய கிரக யோகங்களை கருத்தில் கொண்டு இந்த மூன்று தீர்வுகள் உங்கள் நாளை மங்களகரமானதாக மாற்றலாம். முதல் தீர்வு சந்திரனின் அமைதிக்காக. சந்திரன் ஐந்தாவது பாவத்தில் இருப்பதால் மற்றும் இன்று திங்கட்கிழமை என்பதால் மாலையில் பால் மற்றும் அரிசியால் பாயசம் கீர் செய்யுங்கள். முடிந்தால் அதில் கொஞ்சம் குங்குமப்பூ சேர்க்கவும். அதை சிவபெருமானுக்கு படைத்து பின்னர் பிரசாதமாக சாப்பிடுங்கள். இந்த தீர்வு உங்கள் மனதை நிலைப்படுத்தும் மற்றும் 12வது பாவத்தின் செலவை தெய்வீக காணிக்கையாக மாற்றும். இரண்டாவது தீர்வு தடைகளை நீக்குவதற்காக. இன்றைக்கு சதுர்த்தி திதி மற்றும் சூழ் யோகம் உள்ளது. எந்த ஒரு மோதல் அல்லது தடையை தவிர்ப்பதற்காக வீட்டிலிருந்து கிளம்பும்போது விநாயக பெருமானுக்கு 21 அருகம்புல்லை அர்ப்பணிக்கவும் மற்றும் ஒரு மிக எளிமையான மந்திரத்தை சொல்லவும். ஓம் விக்னஹர்த்ரே நமஹா. இது உங்கள் பாதையில் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்கிவிடும். மூன்றாவது தீர்வு ராகு கேதுவுக்காக. ஏழாம் பாவத்தின் ராகுவை அமைதியாக வைத்திருக்க, உங்கள் உறவுகளில் புளிப்பு வராமல் இருக்க, இன்றைக்கு எந்த ஒரு துப்புரவு தொழிலாளிக்கும் சில நாணயங்கள் அல்லது தேயிலை தூளை தானம் செய்யுங்கள். ராகு இவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறாரு. இவர்களுக்கு சேவை செய்வதால் ராகு சாந்தமடைவார். இறுதியாக நான் சொல்வது என்னவென்றால், கிரகங்களும் நட்சத்திரங்களும் தங்கள் வேலையை செய்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்கள். பயப்பட வேண்டாம். ஏனென்னா ஒவ்வொரு சவாலுக்கு பின்னாலும் ஒரு வாய்ப்பு மறைந்துள்ளது. இன்றைய நாள் உங்கள் மறைந்திருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வர உங்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. உங்க பேச்சுல இனிமை இருக்கட்டும். உங்கள் செயல்களில் நேர்மை இருக்கட்டும். மற்ற எல்லாவற்றையும் கடவுளிடம் விட்டுவிடுங்கள். இன்றைய இந்த விரிவான பகுப்பாய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து எங்கள் உற்சாகத்தை அவசியம் அதிகரிக்கவும். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிருங்கள். அதனால் அவர்களும் இந்த அறிவால் பயனடையலாம். மேலும் நீங்கள் இன்று முதன்முறையாக எங்கள் ஆன்மீக குடும்பத்துடன் இணைந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி பெல் ஐகானை அவசியம் ஆன் செய்யுங்கள். அதனால் ஒவ்வொரு காலையிலும் இந்த வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியமாக இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள் மற்றும் நேர்மறையாக இருங்கள். பிரபு மகாகாலின் ஆசீர்வாதம் உங்கள் மீது இருக்கட்டும். ஓம் நம சிவாய. ஹர ஹர மகாதேவ்.